கிளாங்கில் இருக்கிற நம்ம தமிழ் மக்களுடைய சாப்பாடு கடைகள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஹா, பாருங்க, ஊற வச்சு சாப்பிடுவோம். ஆஹா, சூப்பர். தயிர் vadai, நல்லா சுட சுட dosai பாருங்க. பொங்கல் பார்க்கறதுக்கே நல்லா அருமையா இருக்கே. வாங்க பொங்கல் சாப்பிடுவோம். இதான் வந்து ஜல்லிக்கட்டு பிரியாணி. மீன் கோரிங் சூப்பரா போட்டாப்புல. ஆஹா, அருமையான மீன் கோரிங்கா இருக்கே. இதான் வந்து பாரத மாதா மீன் கோரிங். ஆஹா, அருமையா இருக்குண்ணே, சூப்பர். மென்தாப். கிள்ளான்ல இருக்கிற Rajini Murugan tea stall captain. நாட்டு சக்கரை பால் போட்டுறீங்களா? அருமை. சூப்பர் சூப்பர். பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ராயா முடிந்தது. ராயா முடிந்து இப்போ நம்ம வந்து klang வந்திருக்கோம். கிளாங்கில் வந்து இப்போ காலையில் டிஃபன் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். இங்கே உள்ள ரெஸ்டாரண்ட் நிறையா இருக்குது. நம்ம idli, பொங்கல், vadai, dosai இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு போய் நம்ம காலையில் சாப்பிட போகிறோம். கிளாங்கில் இருக்கிற நம்ம தமிழ் மக்களுடைய சாப்பாடு கடைகள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, மணி வந்து கரெக்டாக 8:30 மணி ஆகுது. மேகமாக இருக்குது, நல்ல மழை மேகமாகவும் லைட்டாக சாரலாகவும் இருக்குது. இது வந்து கிள்ளாங்கில் இருக்கிற தண்டாயுதபாணி டெம்பிள். ஓகே, வாங்க நம்ம இங்கே பக்கத்தில் போயிட்டு அப்படியே நம்ம இங்கே உள்ள கடைகளில் போய் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அதான் கண்டென்ட். இங்கே கோயில் இருக்கா, அதுக்கு அப்படியே பக்கத்தில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இந்த பள்ளிக்கு முன்னாடி இருக்கிறது தான் மெயின் ரோடு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சாப்பாடு கடைகள் இருக்குது, நிறையா துணி கடைகள் இருக்குது. இப்போ காலையில் வந்து 8:30 மணி ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை, கடைகளும் அதிகமாக திறக்கலை. இங்கே உள்ள சின்ன ஸ்டால் கடையிலேருந்து பெரிய ரெஸ்டாரண்ட் வரைக்கும் நம்ம போய் சாப்பிட போகிறோம். ஓகே, நம்ம அந்த கிள்ளாங்கில் இருக்கிற கோயிலில் இருந்து அப்படியே வந்தோம்னா பக்கத்தில் வந்து பாருங்க, அம்மா ஹரி ஹவுஸ், அம்மா வாழை இலை உணவகம் அப்படின்ற ஒரு கடை இருக்கு. வாங்க இங்கே போயிட்டு இப்போ டிஃபன் சாப்பிடுவோம். ஓகே, காலையில் வந்து மக்கள் கூட்டம் நல்லா நிறையா இருக்காங்க. ஓகே, அம்மா வாழை இலை உணவகம், பனானா லீஃப். நல்லா இருக்கீங்களா? ஓகே, காலையில் சாப்பிட்றதுக்கு பாருங்க, idli இருக்கு. idli, இடியாப்பம், கொலக்கட்டை, vadai, இந்த பக்கம் கோரிங் எல்லாமே இருக்கு. சப்பாத்தி இருக்கானே? பூரி அது. ஓகே, dosai, வெங்காய தோசையா? ஆஹா, நல்லா சுட சுட dosai பாருங்க. dosai பூரி எல்லாமே சூடாக கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்க, ரொட்டி சாணை, பூரி, vadai, idli, dosai எல்லாமே இருக்கு. எப்படி இருக்கு சாப்பாடுலாம்? எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்கு தம்பி.
dosai நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அக்கா, நம்ம கடையில் என்னென்ன அக்கா இருக்கு சாப்பிட?
பிரேக்ஃபாஸ்ட் வந்து மீ மிஹோன், கொய்த்தியாவ், நாசிலமா, idli, dosai, இடியப்பம், அப்புறம் vadai இருக்குது, கறிப்பாப்பு இருக்குது, புட்டு இருக்குது, கொழுக்கட்டை இருக்குது.
அப்படியா?
நாசிலமா சொந்தமாக போடுறது, பொங்குஸ் கிடையாது.
எல்லாமே இருக்கு.
ரொட்டி சனையெல்லாம் இருக்குது.
மதியானம்
மத்தியானம் வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் மட்டும் ஒரு 20, மோர் தென் 20 வெரைட்டிஸ் இருக்குது வெஜிடபிள்ஸு. நைட்டு வந்து ஈவினிங் வந்து கோரிங் கோரிங் இருக்குது, அப்புறம் dosai ரொட்டிலாம் இருக்குது, சப்பாத்திலாம் இருக்குது.
ஐயா எனக்கு idli கொடுங்க ஐயா, 2 idli போதும்.
ரெண்டு idli vadai வேணுமா?
ஒரு vadai வைங்க. சட்னி 2 வகையான சட்னியா?
ஆமாம், ரெண்டு வகையான சட்னி எப்பயுமே இருக்கும்.
2 வகையான சட்னி, சாம்பார்.
ரெண்டு சாம்பார் எப்பயும் இருக்கும்.
ஓகே நண்பர்களே, வாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு நம்ம idli dosai இதெல்லாம் சாப்பிட்டு. idli சாப்பிடுவோம். ஆஹா, சட்னி அருமையாக இருக்குது. கடலை சட்னி, இது தேங்காய் சட்னி. சூப்பர். இது சாம்பார்.
ஆஹா, அந்த தால் கறி சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கு. நம்ம வந்து என்ன செய்யணும்னா, இங்கே உள்ள இன்னும் கடைகள் நிறையா இருக்குது, எல்லா கடையிலையும் போய் சாப்பிட போகிறோம். அதனால இதெல்லாம் வந்து இது வந்து சாம்பிள் தான், இன்னும் நிறையா இருக்குது. சட்னி ரெண்டு சட்னியுமே சூப்பராக இருக்குது. தால் கறியும் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே மூணுமே அருமையாக இருக்குது. idli நல்லா இருக்குது, பூ போல். நீங்கள் காலையில் 7 to 8 மணிக்கு வந்தீங்கன்னா நல்லா idli சூடாக இருக்கும். நல்லா இருக்கு, நல்லா அருமையாக இருக்குயா சட்னி சாம்பார்லாம்.
Okay okay okay.
எவ்வளோங்கய்யா? 2 idli ஒரு vadai.
பல பல
இல்லை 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 இல்லை, காலையில் வியாபாரம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ரெண்டு idli ஒரு vadai தானே?
ஆமாம், அவ்வளோதான்.
ரெண்டு ஒன்று மூணு
idli சூப்பராக இருக்குது, எல்லா சட்னி சாம்பார்லாம் அருமையாக இருக்குது. வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம காலையில் சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது. 3 வெள்ளி 20 காசு வந்தது பில்லு. நம்ம இந்த மொதல் கடையில் சாப்பிட்டோம். இது எல்லாமே வரிசையாக வந்து ஸ்டால் கடை தான். இது கூட மம்மீஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. நீங்கள் லிட்டில் இந்தியா வர்றீங்க அப்படின்னா ஒரு 10 மணிக்கு மேலே தான், 11 மணி அந்த மாதிரி தான் எல்லா கடைகளுமே திறப்பாங்க. அதே போல் ஈவினிங் டயத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கும். சனி ஞாயிறு ரொம்ப பிஸியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து மளிகை கடை, காய்கறி எல்லாம் ஒன்றாப்புல சேர்ந்தாப்புல இருக்குது பாருங்க. மகேஸ்வரி பிரஸ் மார்க்கெட். பொதுவாக பெரிய சூப்பர் மார்க்கெட்லேயும் எல்லா பொருளுமே இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அழகா வெங்காயம்லாம் பாருங்க எப்படி சூப்பராக இருக்குங்க. வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, ஆஹா அருமையாக இருக்கா. ஓகே, அடுத்து klang ல நம்ம பார்க்குற கடை வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் விலாஸ் வாழை இலை உணவகம். வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பாடுலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆஹா, தமிழ் பாட்டு பாடுது. அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே. வாங்கண்ணே.
ஓகேண்ணே, நம்ம கடையில் என்னென்ன இருக்கு அப்படியே காமிங்க வாங்க.
வாங்கண்ணே. மீ இருக்கு, மீ கொண்டு இருக்கு, உப்புமா இருக்கு, பொங்கல் இருக்கு.
ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம்,
எல்லாம் யூடியூப்ல டெய்லி பார்ப்போண்ணே.
சரி ஓகே.
ஓகேண்ணே, நல்லா இருக்குண்ணே.
இதெல்லாம் மதியானத்துக்கானே?
இது மதியத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிரும்ண்ணே. 11 மணிக்கு எல்லாம் ரெடி ஆயிரும்.
Okay okay.
ஆமாம், கம்பத்து கோழி, கம்பத்தாடு, கறி மீன், வேற கீரை வகையெல்லாம் 7, 10, 15 கீரை இருக்கும்.
ஆ ம் ஓ
ஆமாம், கீரை மத்தியானம் ஸ்பெஷல் 26 சைவர் இருக்குண்ணே நம்மகிட்ட.
அப்படியா? ஓ, மதியானம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஓ சரி சரி சரி. ஆ
புளிச்ச கீரை, கீரைக்கறி, கம்பத்து கோழி, கம்பத்தாடு எல்லாமே இருக்குண்ணே நம்மகிட்ட.
ஆமாம், சரி சரி சரி. ஓகே. ஓ, இது என்ன கொழுக்கட்டை?
இது வெள்ளை கொழுக்கட்டை, இது பிடி கொழுக்கட்டை, இது கறிப்பாம், இது இடியப்பம், கேழ்வரகு இடியப்பம்.
இது என்னது? கறி பாப்பு. இது என்ன இடியப்பம்? கேழ்வரகு இடியப்பம், உளுந்த வடை.
இது வந்து உளுந்த வடை. 2 மணிக்கு கரெக்டாக 2 மணிக்கு பாசிப்பயிறு உருண்டை, மரவள்ளி கிழங்கு, பீசாங்கோரிங்க, வேற உளுந்தங்கஞ்சி, பாசிப்பயிறு கஞ்சி, பூள ரைஸ் கஞ்சி எல்லாம் ரெடியாக இருக்குண்ணே.
ம் ம் ஆ ஓ ம் Okay right. So இதான் நம்ம ரெஸ்டாரண்ட் ஏன்னா?
இது என்ன நம்ம ரெஸ்டாரண்ட்.
ஓகே, ஏசி இருக்கா?
ஏசி உள்ள ஒரு கால் இருக்குது நம்மளுக்கு தனியாக.
ஓகே. ஓ, இந்த சைடு எல்லாம் ஏசி.
உள்ள எல்லாம் ஏசி.
ஓ, ஃபங்க்ஷன் ஹால் எல்லாம் இருக்கு.
இது ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம், எல்லாமே உண்டு.
வந்தால் ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம்.
ஸ்பீக்கர் கீக்கர் எல்லாமே உண்டு, எல்லாம் இருக்குண்ணே.
ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, இப்போ காலையில் ஏதாவது லைட்டாக சும்மா சாம்பிள் பார்க்குற மாதிரி ஏதாவது கொடுங்க.
ஓகே, ஒன்றும்
ஆ ஓகே, இப்போ நம்ம இங்கே வந்து ஆப்பம் சாப்பிட போகிறோம்.
ஓகே.
ஆப்பம் ஸ்பெஷல் என்னென்ன ஆப்பம் இருக்கு?
புறம்சூர் பாலப்பம் இருக்குண்ணே, முட்டை பாலப்பம் இருக்குது.
ஆ ஓகே
பாலப்பமே 2, 3, 4 வகையான பாலப்பம் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே. ஆ
போட்டோன்னா உடனே ரெடி பண்ணி கொடுப்பான்.
அப்படியா?
ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி நமக்காகவே இப்போ வருது.
உடனே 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 உடனே.
உடனே உடனே. எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா ஆஹா, பாருங்க, சுட சுட ஆப்பம் ரெடி. இதுக்கு வந்து என்ன தேங்காய் பால் வந்துருதா?
ஆமாண்ணா, அது ஊற்றிங்கண்ணே, அப்படியே ஊற்றி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
தேங்காய் பால், தேங்காய் பால் அப்படியே ஊற்றி ஊற வச்சு சாப்பிடுவோம்.
ஓகே, சாப்பிடுண்ணா.
ஆஹா சூப்பர். ஓகே மக்களே, வாங்க நம்ம ஆப்பம் சாப்பிடுவோம். ஆப்பம் தேங்காய் பால் இதுவும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து ஒரு ஆப்பம் வந்து 2 வெள்ளி 50 காசு. நீங்கள் வந்து முட்டை ஆப்பம் வாங்கினீங்கன்னா 5 வெள்ளி 50 காசு. ஆஹா ஆஹா, இந்த ஆப்பம் தேங்காய் பால் காம்பினேஷன் இருக்கே, செம்மையாக இருக்கும். அதுவும் நல்லா சுட சுட போட்டு கொடுக்குறாங்களா, சூப்பராக இருக்கும். இது வந்து வெள்ளை கொலக்கட்டை.
உள்ள பாசி பருப்பு கச்சாலாம் இருக்குண்ணா. பாசி பருப்பு கச்சாலாம்
உள்ளுக்குள்ள பாருங்க, பாசி பயிறு இந்த கச்சாங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க, நல்லா இருக்கும். இது எவ்வளோ ஒன்று?
ஒன்று 1.5 வழிண்ணா.
இது ஒன்று 1.5 வெள்ளி. இன்னும் காலையில் மத்தியானம் நிறைய சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்கு.
எல்லா டைமும் இருக்கும், எல்லா டைமும் இருக்கும்.
அண்ணே சூப்பராக இருக்குண்ணே, ஆப்பம் நல்லா அருமையாக இருக்கு.
ஆ சொல்லுங்கண்ணா. ஓகேண்ணா.
உங்களுக்கு சொந்த ஊர் எதுண்ணே?
நம்மளுக்கு வந்து சொந்த ஊர் திருப்புவனம் பக்கம்ண்ணே, ரெட்டை குளம்ண்ணே.
பூர்வீகம்
ஆமாண்ணா, ஊரில் ஆரம்பத்தில் விவிஆர் பஸ்ஸில் கனெக்ட் ஆகணுண்ணே.
அப்படிங்களா? ஆமாவா?
ஆமாண்ணே.
சரி சரி சரி, சூப்பராக இருக்குண்ணே.
ஓகேண்ணா.
ஒரு நாள் மத்தியானம் வந்து சாப்பிடுவோம்.
ஆ ஓகேண்ணா, சரி ஓகேண்ணா, வாங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேண்ணே, நல்லதுண்ணே நல்லது.
ஓகேண்ணா.
அண்ணே வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாங்க.
ஓகேண்ணே, ஆப்பம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கேன். நல்லா இருக்குங்க. ரொம்ப நன்றிண்ணே.
நல்லா அருமையாக இருந்ததுண்ணே. சரி,
உங்க யூடியூப் சேனல் அடிக்கடி பார்ப்போம், ரொம்ப நல்லா இருக்கும்.
பார்ப்பீங்களா? சரிண்ணா சரிண்ணா
இன்னைக்கு உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
சரிண்ணா. ஓகே ஓகே நண்பர்களே, நம்ம மதியான டைம் வருவோம். மதியான டைம் வந்து நல்லா பிஸியாக இருக்கும் கடை. இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் நாளில் ரமலான் லீவுக்கே மக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. கிள்ளாங்கில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட் செல்வம் விலாஸ் வந்து இது ரொம்ப வந்து ஒரு ஃபேமஸான கடையாக இருக்குது. கடை நல்லா நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல யாரெல்லாம் ரெகுலராக சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் மத்தியானம் வந்து இங்கே உள்ள சாப்பாடு நம்ம மத்தியானம் அந்த கடையில் மட்டுமே சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க அடுத்த கடையில் போயிட்டு நம்ம என்ன டிஃபன் இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். ஒவ்வொரு கடையில் ஒன்று ஒன்று சாப்பிடுவோம். idli, ஆப்பம், அப்புறம் அடுத்து dosai, பொங்கல், இந்த மாதிரிலாம் இருந்தால் சாப்பிடுவோம். ஓகே, மணி வந்து 9:30 மணி ஆயிடுச்சு. இப்போதான் வந்து கடைகள் எல்லாமே திறக்க ஆரம்பிக்கிறாங்க. பாட்டு பாருங்க, செம்மையா பாடுது. கிள்ளாங்கெல்லாம் மெயின் ரோட்ல நம்ம நிக்கிறோம். இப்போ இந்த இடம் இப்படி இருக்கு இல்லையா, 11 மணிக்கு மேல இன்னும் பிஸி ஆயிரும். ஈவினிங் டயத்துல செம்ம கூட்டமா இருக்கும். இங்க வந்து டெக்டைல்ஸ் கடைகள் வந்து நம்ம நிறைய பார்க்கலாம். டெக்டைல்ஸ், ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரி. இந்த பாருங்க, இதான் ராசி பட்டு மாளிகை, ஸ்ரீ குமரன் பட்டு மாளிகை. இந்த பாருங்க ராமராஜ் காட்டன். இது இங்க உள்ள மைரின். இது பாருங்க காயத்ரி பட்டு மாளிகை. ஓகே, அடுத்து நம்ம கிள்ளாங்கில இருக்கிற ஜல்லிக்கட்டு வாழை இலை உணவகம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க, இங்க என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, நம்ம கடையில என்னென்ன இருக்கும் சாப்பிட?
நம்மளை கடையில் நாசிலிமா இருக்கும். காலைல பசியார dosai, ரவா dosai, சப்பாத்தி, பூரியெல்லாம் இருக்கும்.
எல்லாமே இருக்கு. டிஃபன் மதியானம்
எல்லாமே. மதியம் லஞ்சு டைமில் எல்லாம் சாப்பாடு, பிரியாணிலாம் இருக்கும்.
இடியாப்பம், ஆஹா, பொங்கல், சம்பலா, தவு சம்பல், என்ன idli, idli, சாம்பார் vadai, ஆஹா இது தயிர் vadai. வந்து பொங்கல் மட்டும் கொஞ்சமா கொடுங்க. ஆஹா, பொங்கல் பார்க்கறதுக்கே நல்லா அருமையா இருக்கே.
வாங்க பொங்கல் சாப்பிடுவோம். ஓகே நண்பர்களே, வாங்க வந்து பொங்கல் சாப்பிடுவோம். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு சாப்பாடு. இந்த கடையில் நம்ம வந்து பொங்கல் சாப்பிட்றோம். பொங்கல் சட்னி, பிஸ்மில்லா. ஆஹா, பொங்கல் அந்த இஞ்சி, சீரகம், மிளகு அதெல்லாம் போட்டு நல்லா இருக்குங்க. பொங்கல் வந்து ஒரு நல்ல உணவு, சூப்பராக இருக்கு. நீங்கள் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் போட்டு செய்கிறது. அதனால் பொங்கல் சாப்பிடுங்க எப்போவுமே, அது கொஞ்சம் நல்லது. எல்லாமே சத்துள்ள சாப்பாடு தான். இந்த சட்னியில் கடுகு, கருவேப்பிலை, தேங்காய். சூப்பராக இருக்குது. ஒரு பொங்கல் எவ்வளோண்ணே? 4 வெள்ளி. ஒரு பொங்கல் வந்து 4 வெள்ளி. நல்லா இருக்கு. எல்லாம் ஹரிராயா லீவில் இருக்கும், மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குது. மற்ற நாட்கள்லாம் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக்சுவலி பொங்கல் வந்து நிறையா வைப்பாங்க. நம்ம வரிசையாக சாப்பிட்றோம்ல, அதனால நான் கொஞ்சோன்னு வாங்கினேன் சாம்பிளுக்கு. நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு பொங்கல். ஸோ மத்தியானம் வந்து ஸ்பெஷலாக இருக்கும் எல்லாமே. இது என்னது?
நம்ம பிரியாணி, நம்ம சல்லிக்கட்டுல பிரியாணி தான் ஸ்பெஷல்.
பிரியாணியா? பிரியாணி தொடங்க பார்ப்போம். ஆஹா, இதான் வந்து ஜல்லிக்கட்டு பிரியாணி. வா, நல்லா இருக்கே. பார்த்தீங்களா, வாழை இலை எல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மத்தியானத்துக்கு வந்தீங்கன்னா சிறப்பாக வாழை இலையில சாப்பிடலாம். பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணத்துல தான் கொடுப்பாங்க, அழகா வெங்கல கிண்ணம். ஸோ ஜல்லிக்கட்டுல வந்து பொங்கல் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. கடை போயிருப்பாங்க, ஜல்லிக்கட்டு அருமையாக இருக்கு. மத்தியானம் வந்து இங்கேயும் விசேஷமாக இருக்கும், எல்லாம் வாழை இலையில தான் சாப்பாடு. ஸோ மத்தியானம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு நாள் நம்மளும் இந்த கடையில் வந்து மத்தியானம் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வாங்க அடுத்த கடைக்கு போகலாம். ஸோ நம்ம வந்து ராயா முடிஞ்சோடனே அப்படியே வந்து ஒரு டூர் பிளான் பண்ணி எங்கேயாவது போய் சுற்றி பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் ஃபுல்லாக இந்த லீவ் நாளில் எல்லாமே பிஸியாக இருக்கும். பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டு, அப்புறம் வந்து போக்குவரத்து கூட ரொம்ப ஜாமாக இருக்கும். அதனால நம்ம எங்கேயும் போகலை. ஒரு வாரம் கழித்து அப்புறம் அடுத்து வந்து நம்ம ட்ராவல் வந்து பிளான் பண்ணுவோம். அது வரைக்கும் லோக்கலில் சுற்றிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு வீடியோ எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா klang ல இருக்கிற மெயின் ரோடு. ரெண்டு பக்கட்டும் கடைகள் இருக்கு. இங்கே சாப்பாடு கடைகள் வந்து இங்கே மெயின் ரோட்லேயே இருக்கும். அதே போல் இந்த ரெண்டு ரோட்டுக்கும் பின்னாடி போனாலும் நிறைய கடைகள் இருக்கு. நம்ம அப்படியே முடிஞ்ச வரைக்கும் சில கடைகளை வந்து தேடி கண்டுபிடிச்சி வீடியோ எடுப்போம். ஆனால் எல்லா கடையிலையும் பாட்டு சத்தம் நல்லா செம்மையா இருக்கு. எல்லா கிராமிய பாடல்கள்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, klang ல நம்ம பார்க்குற கடை அர்ச்சனா ஹரி ஹவுஸ், அர்ச்சனா உணவகம். வாங்க உள்ள போயிட்டு என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்போம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க. ஓகே, இப்போ நம்ம கடையில என்னென்ன இருக்கு காலையில சாப்பிட?
காலைல பசியார வாங்க.
ஆ ஓகே.
நம்ம கடையில் தயிர் சாதம் இருக்கு. காலைல பசியார தயிர் சாதம், தயிர் vadai, இது லெமன், இது வந்துக்கிட்டு ஜீரக சாதம்.
ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
இங்கே இது அதுதான் ஃபேமஸ்ஸு. மீகூன் இருக்கு, பூரிலாம் இருக்கு.
ஓ, இதெல்லாம் என்னது?
இது வந்து தயிர் vadai.
தயிர் vadai. சரி ரைட். இது
இது வந்து ரவா கிச்சடி.
ரவா கிச்சடி.
இதுதான் ரவா கிச்சடி.
ஓகே, பூரி இருக்கு, vadai, மெது vadai.
பூரி, புட்டு, ரவா idli.
இது என்னன்னு? ரவா idli. இது ஃபுல்லாக மத்தியானம் ரெடி ஆகுதா?
ஆமாம், மட்டன் பிரட்டல்.
ஓ
இங்கே வந்து இதுதான் ஃபேமஸ்.
ஓ, மட்டன் பரோட்டல்.
அர்ச்சனானா மட்டன் பரட்டல், கோழி வறுவல், சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்கும்,
நீங்கள் லஞ்ச் டயத்தில் வந்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி அருமையாக சாப்பிடலாம்.
அருமையாக இருக்கும்.
ஆமாம், நல்லா ட்ரை பண்ணுங்க.
ரைட்ண்ணா ரைட். மத்தியானம் ஒரு டைம் வருவோம். எல்லாம் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே, ஆமாம், ரெடி ஆகிட்டு இருக்கு. தயிர் வடை,
ஓகேண்ணே, இந்த தயிர் வடை கொஞ்சம் கொடுங்க. தயிர் vadai. ஆஹா, ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக சாப்பாடு இருக்கு. நமக்கு நல்லா தோதா இருக்கும் ஒன்று சாப்பிட போதுமே. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து தயிர் vadai சாப்பிடுவோம். ஐயா தான் சொன்னார்.
ஆமாம். ம்.
ஐயா இங்கே தயிர் vadai நல்லா இருக்குமா?
ஆ, தயிர் vadai நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
உண்மையிலுமே குளிர்ச்சி காலையிலக்கு.
காலையில் குளிர்ச்சி.
ம்.
ஆ
தயிர் vadai வந்து ஊரில் தான் ரொம்ப ஃபேமஸ் இல்லை?
சரிங்களா. ம்,
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
தயிர் vadai ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன் நான்.
ஆ, ஆமாம் ஆமாம். இப்போ என்ன சாப்பிட்றீங்களா?
ம், ஆமாம், சாம்பார் vadai சாப்பிட்ருப்போம், தயிர் vadai தான் சாப்பிட்றேன்.
இதில் என்ன காரம்? ஆமாம், இதில் வந்து காரா பூந்திலாம் போட்டோம்னா ஊரில் மிக்சருக்கு அதை கொஞ்சம் போட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆ ஆமாம், இந்த காராப்பூந்தின்னு சொல்லுவாள் அது.
ஆ,
ம்,
நல்லா இருக்கும்.
அருமை அருமை.
ம்.
குளிர்ச்சி.
நல்லா குளிர்ச்சிங்க. காலையில் தயிர் vadai இல்லை, நல்லா இருக்கும்.
நல்லா புளிப்பா நல்லா இருக்கு.
ஆ. ம்.
ஓ, நீங்கள் ஒரு தயிர் vadai ஒரு idli நல்லா சாம்பார் ஊற்றி.
ஒரு idli. ஆ, ஆமாம். இது அதே ஸ்டைலில் சாம்பார் vadai மாதிரி.
ம், சாம்பார் vadai மாதிரி இது idli vadai.
ம். இதுக்குன்னே ஒரு சாம்பார், இந்த சாம்பார் இவங்க தான் வைப்பாங்க.
அப்படியா?
ம்.
தயிர் சாதம், ஊறுகாய்,
என்ன என்ன இது பேர் என்ன?
தயிர் vadai,
தக்காளி தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
தயிர் சாதம். இது வந்து தயிர் சாதம் நல்லா சூப்பராக இருக்கு.
ஆ, தயிர் சாதம். ஆமாம்.
இங்கே பாருங்க, நல்லா வந்து கடுகு உளுந்து எல்லாம் வச்சு ஊறுகாய் வச்சு மிளகு.
ம். ம். மிளகு மிளகு.
வாங்க இது சாப்பிடுவோம் தயிர் சாதம்.
ம். ம்.
ஆஹா, அப்படி இருக்கு.
ஆமாம்.
அதுலேயும் ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லா புளிப்பா நல்லா இருக்கும்.
ம். ம்.
லெமன் ஊறுகாய், நம்ம மாமியா ஊறுகான்னு சொல்லுவோம், நல்லா இருக்கும்.
ஆமாம். ஆ.
ஆஹா,
இது லைம்.
நல்லா இருக்கு.
ஆ.
காலையில் பார்த்தீங்கன்னா பசியாரம் எவ்வளோ இருக்கு, மத்தியானம் ஸ்பெஷலாக இருக்கு நிறையா, அருமையாக இருக்கு மக்களே, எல்லாம் சூப்பர்.
ஆமாம். ம். ம்.
அண்ணே போதும் போதும், வயிறு புல்லு எல்லாமே சாப்பிட முடியாது.
ம். சும்மா சும்மா.
பாருங்க மக்களே, ஆப்பம் இருக்கு. அண்ணே ஆப்பம் போட்டு கொண்டு வந்திருக்காப்புல. ஆனால் நம்ம சாப்பிட முடியாது, ஆல்ரெடி ஆப்பம் சாப்பிட்டாச்சு. அப்பா அரிசி எல்லா கடையிலும் சாப்பிட்டு வரேன்.
ஆமாம்மா, எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம்.
ம், நீங்கள் நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவுகள்லாம் சாப்பிட்ணுன்னா இந்த klang ஏரியா வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம். ம்.
அதே போல் இந்த கடையில் வந்து அந்த காரைக்குடி ஸ்பெஷலான அந்த சுவையில் வந்து எல்லாமே கிடைக்கும் சாப்பாடு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்ட பசும்பால்.
ம்.
இங்கே வந்து பசும்பால் கிடைக்கும். பசும்பால்லே உங்களுக்கு புரு காஃபி, நெஸ்காஃபி,
எல்லாம் மைலோ எல்லாம் டீ.
மைலோ எல்லாமே இருக்குது. பசும்பாலில் டீ எல்லாமே இருக்குது. ஆஹா, நல்லா அந்த பசும்பாலுக்கும் அந்த நாட்டு சர்க்கரைக்கும் நல்லா மணக்குது.
ஆமாம்.
சூப்பர்.
நல்லா இருக்கும்.
டீ சாப்பிட்றீங்களா?
சரி வேணாம், இதில் உட்காந்து சாப்பிடுவோம். நான் நீங்கள் இன்னும் லோட் ஆகும் உங்களுக்கு, அதுக்கு தான் மறக்க முடிஞ்சது.
சாப்பிட்றீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் நெஸ்காப்பி போட்டீங்களா?
ஆ ஆ ஆ
நெஸ்காப்பியா நல்லா இருக்கா? அங்கே பாருங்க மக்களே, நல்லா அழகா மெதுவோட பருப்போட எல்லாம் ரெடியா இருக்கு. இது தெரியுமா, இதுக்கு பேர் போலி அப்படிம்பாங்க. போலி போலி ரெடியா இருக்கு. ஆப்பம் ஆப்பம் ரெடியா இருக்கு. அப்புறம் இடியாப்பம் இருக்கு பாருங்க. இடியாப்பம். அண்ணா ஒரு தயிரோட எவ்வளோ?
ஒரு தயிரோட 2 வெள்ளி 80.
2 வெள்ளி 80 காசு. அப்புறம் என்னென்ன சாப்பிட்டோம்? ஒரு தயிர் சாதம்
தயிர் சாதம் வந்துக்கிட்டு 5 வெள்ளி.
5 வெள்ளி. ஓகே, மத்தியானம் சாப்பாடு எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கும், உங்களுக்கு என்ன வேணாலும் இருக்கும். அதாவது அதோட ஈவினிங் 4 மணிக்கு மேலே நம்ம வந்து பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி எல்லாம் போடுவோம்.
ஓகே
அதை வந்து நீங்கள் பாருங்க, எப்படி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நம்ம கடையில் ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே, கண்டிப்பா ஒரு நாள் ஈவினிங் ரவுண்ட் அடிப்போம்.
அதே மாதிரி 7 மணிக்கு parotta போடுவோம், நம்ம ஊர் ஸ்டைலில் parotta.
சரி, அப்படியா?
அதுக்கு வந்து சிக்கன் குருமா அருமையாக இருக்கும், வந்து ட்ரை பண்ணுங்க.
ஓ சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அர்ச்சனா கரியோஸ், உங்களுடைய கரியோஸ் அதுதான்.
Okay okay. Okay ஐயா, ஓகே, சந்திப்போம்.
சந்திப்போம்.
ரொம்ப நல்லதுங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஓகே, அர்ச்சனா உணவகம் அருமையா இருந்தது. அந்த தயிர் வடையும் அந்த தயிர் சாதமும் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கே வயிறு ஃபுல்லாயிருச்சு. ஒரு எத்தனை கடை, 4 கடையில சாப்பிட்டு போன்னு நினைக்கிறேன். ஓகே, அர்ச்சனா உணவகம் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்க. மணி கரெக்டா 10:15 ஆயிடுச்சு பாருங்க. இப்பதான் நல்லா வெயில் ஆரம்பிக்குது. இப்பதான் அது ஃபுல்லா ஒரே பாட்டு சத்தமா இருக்கு. இங்க பாருங்க, கனிஃபா ஒண்ணு இருக்கு, புதுசா கனிஃபா திறந்துருக்காங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
வீடியோலாம் பார்ப்பீங்களா?
ஆ பாப்பா லைக் பண்ணு, நல்லா இருக்கு வீடியோலாம்.
ஓகே,
உங்க வீடியோலாம் சாப்பாடு வீடியோ நல்லா இருக்கும்.
சரி சரி.
மலேசியாவே உங்களோட பேக்ல தான் பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமா, சரி, நல்லது நல்லது.
சரிண்ணே.
கிள்ளாங்கில் இருக்கிற ஸ்ரீ பாரத மாதா விலாஸ் உணவகம், இந்த கடையில வந்து இப்ப நம்ம போய் சாப்பிட போறோம். இங்க வந்து மீன் குழம்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல், வாங்க சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப ஒரு பழமையான ஒரு கடை கிள்ளாங்கில். அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஒரு மீன் குழம்பு போடுங்க, கொஞ்சமா போடுங்கண்ணே மீன். சரி, காலையில ஊத்தாப்பம்மா dosai எல்லாம் இருக்கு. dosai இருக்கு, ரைட்டு. அப்ப அங்கே பூரிலாம் இருக்கு. ஆனா இங்க முன்னாடி வந்து மீன் குழம்பு தான் ஃபேமஸ். அதனால வந்து ரெடியா முன்னாடியே மீன் குழம்பு தான் வச்சிருக்காங்க. சும்மா கொஞ்சமா போடுங்க, கொஞ்சமா போடுங்க, ரொம்ப போட்டுறாங்க. சம்பல் நல்லா இருக்கே பார்க்கவே. அப்படியா? சொந்தமா செய்றீங்க எல்லாம்? Okay okay. எத்தனை வருஷமா கடை? 47ல திறந்த கடை. ஓ ரைட்டு. பாருங்க, ஆஹா, மீன் குழம்பு பாருங்க எப்படி சூப்பரா இருக்குன்னு. அப்படியே கிண்டும் போதே வாசனை வருது.
மீன் கோரிங் சூப்பரா போட்டாப்புல. ஆஹா, அருமையான மீன் கோரிங்கா இருக்கு. ஓகேண்ணே, சூப்பரா இன்னைக்கு வந்து ஒரு மீன் கோரிங் சாப்பிடுவோம். ஓகே நண்பர்களே, வாங்க மீன் கோரிங் பாருங்க, பார்க்கவே சூப்பரா இருக்கு. மீன் கோரிங் சாப்பிடுவோம்.
கிள்ளான்ல பிரபலமான கடை,
கிள்ளான்ல பிரபலமான ஒரு கடை.
பேர் போன கடை, பாரத
பாரத மாதா, பாரத மாதா கே ஜே. வாங்க சாப்பிடுவோம்.
தெரியாதாலே கிடையாது.
தெரியாத ரொம்ப பழமையான கடை. ஓகே வாங்க மீன் கோரிங் சாப்பிடுவோமா? பிஸ்மில்லா. ஆஹா, அருமையா இருக்குண்ணே. தவு உள்ளுக்குள்ள வந்து தவு, அப்புறம் சில குவை, அப்புறம் வந்து அந்த தவக்கை இதெல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. வித்தியாசமா புதுமையான ஒரு சுவையில நல்லா இருக்கு. அதாவது அந்த சம்பல் டேஸ்ட் இருக்கு பாருங்க, அதுதான் நல்லா அருமையா இருக்கு. நீங்க மற்ற கடையில சாப்பிடும்போது அந்த கிச்சாப் நிறைய ஊற்றி செய்வாங்க, அந்த கிச்சாப் டேஸ்ட் தான் இருக்கும். இதுல வந்து அந்த மாதிரி இல்லை, சம்பல் டேஸ்ட், சம்பல் டேஸ்ட்ல இருக்கு. ஸோ டிஃப்ரெண்டா இருக்கு, புதுமையா இருக்கு. ஒரு மீன் குறைக்கு மட்டுமே ஃபேமஸான ஒரு கடை இந்த ஏரியால. சூப்பர் மெந்தாப். இந்த மாதிரி மீன் கோரிங் நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். எல்லாமே கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா கிச்சாப் போட்டு. இது பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரியா ஒரு மஞ்சள் கலர் இல்லை, லைட்டாக நல்லா இருக்கு பார்க்கவே. தெரியுதா உங்களுக்கு? கிச்சாப் அதிகமாக போடலை, சூப்பராக இருக்கு. அதில் அந்த தவக்கை போட்டிருக்காங்களா, அந்த தவக்கையோட டேஸ்ட் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கு. நல்லா வெங்காயம் நிறையா போட்டிருக்காங்க ஐட்டம். நல்லா உரப்பா வேணும்னா இன்னும் பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா போட சொல்லுங்க, கொஞ்சம் இன்னும் அந்த சம்பல் நிறையா போட சொல்லுங்க, சூப்பராக இருக்கும். இதான் வந்து பாரத மாதா மீன் கோரிங். பா, நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, அருமையா இருக்கு மீன் கோரிங். வந்தீங்கன்னா இங்கே மீன் கோரிங் சாப்பிடுங்க. மீன் கோரிங் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். சூப்பர். ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே, பார்ப்போம். ஓகேண்ணே. ஐயா நல்லா இருக்கீங்களா? ஓகே அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணே, ஓகே ஓகே. மீன் கோரிங் சூப்பர்ண்ணே. நல்லா அருமையா இருக்குண்ணே. உங்க சம்பல் டேஸ்ட் நல்லா இருக்கு. எவ்வளோண்ணே ஒரு மீன் கோரிங்க? சாப்பிட 6 வெள்ளி, பொங்குசு 7 வெள்ளி. ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே, அருமையா இருக்கு. அடுத்த ஆர்டரா? ஓகேண்ணே, ஓகே அண்ணே. மீன் கோரிங் ஆர்டர் பண்ணிருக்கீங்களா? ஓகே, எப்படி இருக்கீங்க மீன் கோரிங்களா? நல்லா இருக்கா?
பெரும்பாலும் வாங்கணும், இங்கே தான் வாங்கணும்.
எப்பவுமே இங்கே தான் வாங்குவீங்க. ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. பார்த்தீங்களா பொங்குஸ் போகுது. Right, okay, super. ஓகேண்ணே, பார்ப்போம்ண்ணே. ஓகே ஓகே நண்பர்களே, பாரத மாதா விலாஸ்ல மீன் கோரிங் சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னும் எல்லா உணவுமே இருக்கு, காலையில டிஃபன் ஐட்டம் எல்லாமே இருக்கு. ஆனா இங்க வந்து மீன் கோரிங் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா பாரத மாதா விலாஸ்ல மீன் கோரிங் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கடையில சாப்பிட்டுருப்போம். நல்லா ஃபுல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாயிடுச்சு. இதுக்கு மேல வந்து சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன், இடம் இல்லை வயிற்றுல. அதனால இப்போ கடைசியா போயிட்டு ஒரு நம்ம ரஜினி முருகன் டீ ஸ்டால்ல ஒரு சின்னதாக டீ குடிச்சிட்டு அதோட உண்ணாவிரத்தை முடிச்சுக்கலாம். நல்லா இருக்கீங்களா? ஓகே.
யூடியூப்லாம் பார்ப்பீங்களா? பார்ப்பீங்க. சரி, ரைட், ஓகே. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளானில் இருக்கிற கிள்ளான் மஸ்ஜித். இங்கேருந்து அப்படியே அந்த ரோடு போகுது பாருங்க. அதில் ரைட்டு போனீங்கன்னா ரஜினி முருகன் டீ கடை இருக்கும். கடை பேரும் நல்லா இருக்கும். அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆஹா, ஓ சாமி முறையிலா? சரிங்கக்கா, கும்பிடுங்க. நல்லா இருக்கீங்களா? Okay okay. அருமையான கலர் கலராக நைட்டி. அடுத்து நம்ம வந்திருக்கிற கடை கிள்ளான்ல இருக்கிற ரஜினி முருகன் டீ ஸ்டால். இங்கே போயிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கட்டிங் சாயா குடிப்போம். இந்த கடை பேர் தாங்க ஃபேமஸ். ரஜினி முருகன் நல்லா இருக்கீங்களா? ஓகே. பாருங்க, பையிலெல்லாம் பாருங்க. விஜயகாந்த் போட்டோ பார்த்தீங்களா? கேப்டன். சும்மா பாதி போடுங்க, நான் குடிக்க மாட்டேன், உங்க சும்மா குடிச்சு பார்க்க. நாட்டு சக்கரையில் போடுங்க. நாட்டு சக்கரை பால் போட்டுறீங்களா? ஆமாம், பால் போடுங்க, நல்லா இருக்கும். பசும்பாலா எப்படி? பசும்பால். பசும்பால் பாருங்க. ரஜினி முருகன் டீ ஸ்டால், வேறு எங்கும் கிளைகள் இல்லை, கிள்ளானில் மட்டும். சும்மா லைட்டாக போகும். போவோம் போவோம் போவோம். பாத்தீங்களா? இதான் வந்து நாட்டு சக்கரை டீ, பசும்பால் டீ. சூப்பர். அப்படி வைங்க. அருமை. ஓகே வாங்க மக்களே, ரஜினி முருகன் டீ ஸ்டாலில் பசும்பால் டீ, நாட்டு சக்கரை போட்டு. ஆஹா, நாட்டு சக்கரைக்கும் அந்த தேத்தூளுக்கும் சூப்பராக இருக்கு. கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம டிகாசன் போட்டிருக்கோம், நல்லா இருக்கு. ஆஹா, நாட்டு சக்கரை டேஸ்ட்டு, பால் அருமை. சூப்பர் சூப்பர். நல்லா சுத்தமான பசும்பாலில் போடுறது சூப்பர். பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆப்பம்லாம் இருக்கு மக்களே, இங்கே பாருங்க.
நான் காலையில் பாலாப்பம் இருக்குது, idli இருக்குது, நாசில்மா இருக்குது, பூரி இருக்குது, மீ கூழ் இருக்குது, மீ இருக்குது, vadai இருக்குது, vadai ஆல் ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓகே ஓகே. டீ பசும்பால் டீயா?
டீ பசும்பால் டீ, பசும்பால் டீ, பசும்பால் பூரு, filter coffee, Madras coffee, all நம்மகிட்ட எல்லாமே பசும்பால் தான் நம்மகிட்ட.
ஓகே. ரஜினி முருகனா?
ரஜினி முருகனா தோத்தாத்திரி அந்த இருக்காருண்ணா.
தோத்தா தெரியிருக்காரா? ஓகே நண்பர்களே, ஒரு டீ வந்து பார்த்தீங்கன்னா 3 வெள்ளி 50 காசு. பாருங்க, எல்லாமே இருக்கு. மீன் வரைக்கும் vadai எல்லாமே இங்கேயும் இருக்கு. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேண்ணே, பாப்பண்ணே, பாய். Okay okay bye. Palappam ready. ஆஹா, நல்லா இருக்கேன், சூப்பர்ண்ணே. ரஜினி முருகன்ல டீ குடிச்சிட்டோம், சூப்பராக இருந்தது. ரஜினி முருகன் வந்து இப்போ பெருசாக வந்து சூப்பராக வந்து பேக்கரி, டீ ஸ்டால் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு 3 மாடியில் திறக்க போகிறாங்க. அப்படியே வாங்க, அந்த கடையும் பார்த்துருவோம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
வாங்க பாய், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இப்போ நம்ம ரஜினி முருகன் இங்கே டீ குடிச்சிட்டு வந்தேன், சூப்பராக இருந்தது, நல்லா அருமையாக இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கு பாய்? நல்லா இருக்கா? ஆமா, ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததுல.
ஓகே, நல்லது.
இதோ இப்ப பார்த்தது ஒரு சின்ன போர்ஷன், அது கூடிய விரைவில் நம்மளோட பெரிய போர்ஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமாம். ம். ஓகே.
3 ஸ்டோரி கிளாங்ல இதுதான் பெருசு.
ம்.
3 மாடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
மறக்காம நீங்க கண்டிப்பா வரணும்.
சரி, ஆமாவா?
பொதுமக்கள் அனைவரும் கலந்துக்குங்க. இந்த மாசத்துல ஒரு டேட் அனௌன்ஸ் பண்றோம், கண்டிப்பா எல்லாம் வாங்க.
சரி, ஓகேண்ணே, ஓகேண்ணே, கண்டிப்பாக.
ஓகே.
ரஜினி முருகன் கடை வந்து புதுசாக திறக்க போகிறாங்க. அது ஓப்பன் கன்ஃபார்ம், டேட் கன்ஃபார்ம் ஆனவுடனே கண்டிப்பாக நம்ம ஓப்பனுக்கு வருவோம். நீங்களும் வாங்க. ரஜினி முருகன் இந்த பேரே பாருங்க, அம்சமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு கிள்ளானில் வந்து நம்ம சில கடைகளில் வந்து நம்ம சாப்பிட்டோம். ஸோ காலையில் மார்னிங்கில் வந்து பசியாடுறதுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். எல்லா கடையிலுமே வந்து மத்தியானத்தில் செம்மையாக இருக்குது சாப்பாடு. ஒரு நாள் மத்தியானம் ஃபுல்லாக சாப்பிட்டு பார்ப்போம். மத்தியானம் ஃபுல்லாக எப்படி சாப்பிட்றது, ஏதாவது ஒரு கடையில் மத்தியானம் ஃபுல்லாக சாப்பிட்டு பார்ப்போம். ஈவினிங்கும் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். இந்த கிள்ளான் ஏரியாவில் நம்ம சுற்றி தமிழ் மக்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ இதை சுற்றி இன்னும் நிறைய வீடியோ நம்ம எடுக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் சிறப்பான வீடியோலாம் நம்ம எடுத்து போடுவோம். ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம பார்த்த கடைகளில் நீங்கள் எந்த கடைகளில் சாப்பிடுவீங்க, எங்கே சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு எந்த கடைகள்லாம் அடுத்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.